Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கேசரி பண்ண போகிறோம். ரவா எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சர்க்கரையில் நான் ஏலக்காய் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பால் ஒரு டம்ளர், அப்புறம் நெய், அப்புறம் கொஞ்சம் கேசரி பவுட்ரு. நெய் ஊற்றிக்கிங்க. நெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு முந்திரி கொஞ்சம் வறுபட்டதும் திராட்சையை போடுங்க. இப்போ ரவையை போடுங்க. கொஞ்சம் நல்லா வறுத்துக்குங்க.
பாப்பி.
இதுலேயே கொஞ்சம் கேசரி பவுட்ரு போட்டுக்குங்க. நெய் வேணால் மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. நான் வந்து அப்புறமா ஊற்றுறேன். இப்போ வறுத்தாச்சு. நான் ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கிறேன். நான் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் பால், அப்புறம் ரெண்டு டம்ளர் தண்ணி. நல்லா கொஞ்சம் ரவை வேகட்டும். இப்போ பாருங்கள், ரவை வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரையை போட்டுடலாம். இப்போ சர்க்கரையை போட்டாச்சு. இது நல்லா சுண்டி வரட்டும்.
அடி.
கேசரி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிங்க. ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.